செய்திகள் வாசிப்பது ஆர். கீதா. இருங்காட்டுக்கோட்டையில் தேமுதிக நிறுவனர் விஜயகாந்த் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் ஒன்றியம் இருங்காட்டுக்கோட்டை ஊராட்சியில் மாவட்ட பிரதிநிதியும் ஊராட்சி செயலாளருமான வி. கோவிந்தசாமி தலைமையில் விஜயகாந்த் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு நலத்திட்ட உதவிகள் வழங்க வருகை தந்த திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அவர்களுக்கு சிறப்பு வரவேற்பு அளிக்கப்பட்டது. பிரேமலதா விஜயகாந்த் ஏழைகளுக்கு புடவை, வேட்டி போன்ற நலத்திட்ட உதவிகளை வழங்கி கழக கொடியேற்றி வைத்தார். இதில் மாவட்ட செயலாளரும் முன்னாள் எம்எல்ஏவுமான அனகை முருகேசன், ஸ்ரீபெரும்புதூர் கிழக்கு ஒன்றிய செயலாளர் பண்ருட்டி ஏ. சுரேஷ்காந்த், குருமூர்த்தி, குன்றத்தூர் ஒன்றிய செயலாளர் கங்காதர பாண்டியன், ஒன்றிய அவைத்தலைவர் தண்டலம் சசிகுமார், ஒன்றிய துணைச் செயலாளர் பிரதாப், இருங்காட்டுக்கோட்டை கிளைக்கழக நிர்வாகிகள் பலர் உடனிருந்தனர். உங்கள் IMTV நிகழ்ச்சிகளையும் செய்திகளையும் உடனுக்குடன் காண இன்றே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.
தமிழ் வாழ்க, தமிழ் வாழ்க.